Hi aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் போன கிளாஸில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த கிளாஸில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே வந்து ஓல்டு சிலபஸில் வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப் வச்சு தான் வந்து சொல்லியிருப்பேன். அதே தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது பிடிஎஃப் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவாகவே புரியும் கான்செப்ட். ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது தமிழ் எழுத்துக்கள் வந்து என்னென்ன எழுத்துக்கள் வந்து இருக்குது, அந்த எழுத்துக்களில் நம்ம எந்த வரிசையில் வந்து வரிசைப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்கள், கீழே வந்து ஒரு ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிகன்னு கொடுத்துட்டு காசு, கூரை, கைப்பிடி, கிளி, கேணின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து எதைப்பா எடுத்து எழுதணும் அப்படிங்கிறது யோசிப்போம் இல்லையா? அதை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் மெய்யெழுத்துக்கள் பார்த்துட்டு உயிர்மெய் எழுத்து வரிசை இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? மொத்தம் வந்து மூணு வரிசைப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், அகர வரிசையில் வந்து அமைந்துள்ள சொற்களை வந்து கண்டு எழுதணும். இதில் காசு, கூரை, கைப்பிடி, கிளி, கேணின்னு கொடுத்துருக்காங்க. கா அப்படிங்கும்போது இக்கு கூட்டல் ஆ, கா, கா கா வரிசை தான் ஃபஸ்ட்டு வருது. சரிங்களா? அப்போ கா அப்படிங்கிறது கரெக்டு தான். அப்போ கா அப்படிங்கும்போது ஆ அப்படிங்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். இதில் கி அப்படிங்கும்போது இ அப்படின்னும், கே அப்படிங்கும்போது ஏ அப்படின்னு வருது. ஓகேங்களா? நீங்கள் அந்த ப்ரொனன்சியேஷன், அந்த ஒலிப்பு முறையை வந்து நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து அந்த எண்டில் முடியும் பார்த்தீங்களா? கி அப்படிங்கும்போது இ அப்படின்னும், கே அப்படிங்கும்போது ஏ அப்படின்னும், கா அப்படிங்கும்போது ஆ அப்படின்னும், கா அப்படிங்கும்போது ஆ அப்படின்னு சொல்லி முடியுது இல்லையா? அப்போ இதில் எது உங்களுக்கு முதல்ல வருது? கா அப்படிங்கிறதா வருது. அப்போ காசு. இங்கே பாருங்கள், கூரைன்னு இருக்குது. அப்போ கிளி, கி, ஈ தானே ஃபஸ்ட்டு வரும். ஆக்கு அப்புறம் ஈ, அதுக்கப்புறம் தானே ஊ வரும், கூ, அதுக்கப்புறம் கே, அதுக்கப்புறம் தான் கை, ஐ. ஸோ இந்த வரிசையில் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், வரிசைப்படுத்தணும். பி தான் வந்து இதுக்கு வந்து சரியான பதில். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை வந்து நம்ம எடுத்து எழுதுவோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வகை அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எத்தனை வகை இருக்குது அப்படிங்கிறது கேட்பாங்க. தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். சரிங்களா? தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அதில் உயிரெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு எழுத்துக்கள், ஆயுத எழுத்து வந்து ஒன்று. இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டும் இந்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்ததை நம்ம வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அப்போ முப்பது எழுத்துக்கள் வருதா? அந்த முப்பது எழுத்துக்களையும் நம்ம முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து இரநூத்தி பதினாறு. இந்த இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் இந்த ரெண்டையும் சேரும்போது நமக்கு வந்து எழுத்துக்கள் வந்து பிறக்குது இல்லையா? அதுதான் வந்து இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள். எப்படி வந்து எழுத்துக்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் நமக்கு என்னென்ன அ, ஆ, இ, ஈ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு அந்த மாதிரி வருது இல்லையா? அக்கு வந்து ஆயுத எழுத்து, சரிங்களா? அவ்வு வரைக்கும் வந்து உயிரெழுத்து இருக்குது. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் வந்து உங்களுக்கு இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இன்னு, இத்து, இப்பு, இம்மு இந்த மாதிரி மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்குது. அப்போ உயிரெழுத்து ஆவும் மெய்யெழுத்து இக்கும் நமக்கு வந்து இணையும் போது சேரும்போது இக்கு கூட்டல் ஆ கா, அதே மாதிரி இக்கு கூட்டல் ஆ கா. அப்போ அந்த பதினெட்டு எழுத்துக்களும் இந்த மெய்யெழுத்துக்கள் வரிசையில் நமக்கு வந்து இணைந்து நமக்கு வந்து சேர்ந்து வருது பார்த்தீங்களா? அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. இங்கே பாருங்கள், கீழே எடுத்துக்காட்டு இருக்கும் பாருங்கள், தான் உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. இதில் முக்கியமான எழுத்துக்கள் மட்டும்தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ரிப்பீட்டடாக வந்து எந்த வரிசை கேட்டிருக்காங்களோ அதை தான் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? எக்ஸாமில் எந்தெந்த வரிசை வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்களோ அந்த வரிசையை தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் இ கி, இக்கு கூட்டல் இ கி. அப்போ அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ரெண்டும் வந்து சேர்ந்து நமக்கு வந்து எப்படி வருது, க கா கி கி குக்கு கே கே கை கொக்கோ கவ் அந்த மாதிரி வருது இல்லையா? இதை தான் வந்து என்னது பன்னிரெண்டு இன்ட்டு பதினெட்டு மொத்தம் வந்து இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள். உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை, அதே மாதிரி மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை, இந்த மாதிரி கேட்டால் ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். முதல் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டால் முதல் முப்பது அப்படி ஞாபகம் வச்சிடலாம். இதில் தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டால் இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னும், உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கைன்னு கேட்டால் இரநூத்தி பதினாறு அப்படின்னும் கரெக்டாக வந்து அடிக்கணும். இதில் தான் வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டால் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டால் இரநூத்தி பதினாறு, முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை கேட்டால் முப்பது, சரிங்களா? ஆயுத எழுத்து ஒன்றே ஒன்று அக்கு, ஓகேங்களா? இது எந்த வரிசையில் நம்ம வரிசைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்துக்கள் அ, ஆ, இ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, சரிங்களா? இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் ஃபஸ்ட்டு வந்து இதை தான் வந்து நம்ம வந்து வரிசைப்படுத்தணும். நம்ம கொடுத்துருக்க கேள்வியில் இந்த வரிசை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும், சரிங்களா? அப்போ நமக்கு குறில் எழுத்துக்கள் வந்து ஐந்து எழுத்துக்கள் இருக்குது, நெடில் எழுத்துக்கள் வந்து ஏழு இருக்குது, எட்டு எழுத்துக்கள் ஏழும் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு வந்து நமக்கு தொல்காப்பியர் வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி பவனந்தி முனிவர் வந்து நன்னூலை எழுதின பவனந்தி முனிவர் வந்து என்ன சொல்லியிருப்பார், ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது, அதில் நெடில் எழுத்துக்கள் வந்து நாற்பது, குறில் எழுத்துக்கள் வந்து ரெண்டு, நோத்து அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? குறில் பெறும் மாத்திரை அளவு பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் பெறும் மாத்திரை அளவு பார்த்திங்கன்னா இரண்டு மாத்திரை, அதே மாதிரி ஆயுத எழுத்து பெறும் மாத்திரை அளவு பார்த்திங்கன்னா அரை மாத்திரை, மெய்யெழுத்துக்கள் பெறும் மாத்திரை அளவு அரை மாத்திரை, சரிங்களா?
உயிர்மை குறில்னு கேட்டாங்கன்னா ஒரு மாத்திரை, உயிர்மை நெடில் கேட்டாங்கன்னா இரண்டு மாத்திரை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம உயிரெழுத்து வரிசை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கடுத்து உயிரெழுத்து வரிசை இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் ஆயுத எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் மெய்யெழுத்துக்கள் இருக்கான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு உயிரெழுத்து, அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து, அதுக்கப்புறம் மெய்யெழுத்துக்கள். ஓகேங்களா? இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பார்க்கணும், உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையை பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வரிசை உயிரெழுத்து, ரெண்டாவது வரிசை புள்ளி வச்சு எழுத்து இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். மூன்றாவது வரிசையில் தான் நமக்கு என்னது உயிர்மெய் எழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த வரிசையில் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், அரேஞ்ச் பண்ணணும். அகர வரிசையில் எழுதுக அப்படின்னு கேட்டால் இந்த வரிசையில் தான் வந்து நம்ம எழுதணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அகர வரிசைப்படி எழுதுக அப்படிங்கிறதுல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இது மட்டும்தான். இது நம்ம போ ஏற்கனவே பழைய கிளாஸில் கொடுத்த கொஸ்டின் தான். அந்த நாலு கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நம்ம வந்து பிடிஎஃப்ல போயிடலாம். அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. ஃபஸ்ட்டு பார்த்துட்டோமா? ஃபஸ்ட்டுக்கு என்னப்பா ஆன்சர் வரும்? ரெண்டாவது ஆப்ஷன் பி தானே? ஓகே, ஆப்ஷன் பி கா கி. சரிங்களா? கா கி, இதில் ஆ இ ஈ உ ஏ ஐ வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. செப்பு, சென்னை, செல்வம், சே, இது எல்லாமே வந்து சா வரிசையில் இருக்குது. ஓகேங்களா? சா வரிசையில் இருக்குது. இச்சு கூட்டல் ஏ சே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு அடுத்து பாருங்க என்ன இருக்குது, மெய்யெழுத்து கொடுத்துருக்காங்க. மெய்யெழுத்து வந்துட்டா நம்ம என்ன பார்க்கணும், இக்கு இங்கு இச்சு இட்டு இன்னு இத்து அந்த வரிசை பார்க்கணும். அந்த வரிசையை நீங்கள் தயவு பண்ணி அந்த ஆர்டர் பிரகாரம் படித்து வச்சுக்கோங்க. கங்கசங்க டனத்தன பம எரள வளல ரண. ஓகேங்களா? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா கங்கசங்க டனத்தன பம எரள வளரண, இந்த நா வந்து கடைசியாக வரும், அது எல்லாத்துக்கும் தெரியும். கா முதல்ல வரும், நா வந்து கடைசியாக வரும். சரிங்களா? உயிரெழுத்துல மெய்யெழுத்தில் வந்து முதல் எழுத்து கா, அதே மாதிரி தமிழ் எழுத்துக்களில் கடைசி எழுத்து நமக்கு என்ன வரும், நா அப்படிங்கிறது தான் வரும். அப்போ பாருங்கள், இப்பு இன்னு இன்னு, அப்போ இந்த நா வந்து கடைசி வரும்னா நமக்கு பாருங்கள் ஆப்ஷன் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, பியில் கொடுத்துருக்காங்க, டியில் கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டில் எது வருது அப்படின்னு தான் பார்க்கணும். செடி, செப்பு, இல்லு. அப்போ எரள வளல ரண கங்கசங்க டனத்தன பா வந்து முன்னாடியே வந்துடும். அப்போ இதுலேயே வந்து பி தான் வந்து சரியான பதில். சரிங்களா? செடி. ஓகேங்களா? செடி கங்கசங்க டன டா வரும், ஃபஸ்ட்டு வரும், தன தன பா ம எரள வளல ரண. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அகர வரிசையில் எழுதுக. மிளகு, மருங்கை, முசிறி, மூதூர், மேற்கு மலை. ஓகேங்களா? மீ அப்படிங்கும்போது ஈ, மா அப்படிங்கும்போது ஆ வருது. மா சொல்லி பாருங்க, ஆ வருதா ஒலிக்கும் போது அப்போ ஆ தான் ஃபஸ்ட்டு வரும். மருங்கை, மீ, ஈ, அதே மாதிரி மூ, உ, மூதூர், ஊ. அப்போ ஆ இ உ ஊ மே ஏ வருது. அப்போ சி தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த ட்ரிக்ஸு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், இது ஓனலாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் எடுக்கும்போது அப்படி ஆயிடுச்சு. மரகதம், மாணிக்கம், முத்து, கோமேதகம். ஓகேங்களா? அப்போ மா அப்படிங்கும்போது மா அப்படிங்கும்போது ஆ, மா ஆ, மூ அப்படிங்கும்போது உ, கோ அப்படிங்கும்போது ஓ. இதில் வந்து எப்படி பார்க்கணும்? அப்போ கா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரணும். ஓகேங்களா? கங்க சங்க டன தன பம எரள வரணும், கா வரணும். அப்போ கோமேதகம், அதுக்கப்புறம் தான் மரகதம், மாணிக்கம், முத்து. அப்போ இதில் வந்து பி தான் வந்து சரியான பதில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம எடுத்து எழுதணும். ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம கொஸ்டின் போயிடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டது நான் கொஸ்டின் அப்படியே தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதிலிருந்ததை மட்டும் அப்படியே தனியாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் தெரியுதாப்பா? ஜூம் பண்ணி ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கேட்டு சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, பாராட்டு. அப்போ பாருங்கள், இதில் சா வரிசை தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். அப்போ தா வராது. கங்க சங்க இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு, எங்கே பாருங்கள் இத்து அதுக்கப்புறம் தான் வரும். அப்போ சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, கங்க சங்க டன தன த ந பம எரள வள, இந்த வரிசை தான் வரும். இப்போ சீராட்டு, தாளாட்டு, நீராட்டு, பாராட்டு அப்படிங்கிறது தான் வந்து சரி. அடுத்து பாருங்க, நான்மணி மாலை. நான்மணி மாலை அப்படின்னா முத்து, வைரம், வைடூரியம், மாணிக்கம். சரிங்களா? இது வந்து நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது தான் கேட்டிருந்தாங்க. இது நமக்கு வந்து என்னது அகர வரிசையிலையும் கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ இதில் பாருங்கள், மூ அப்படிங்கும்போது ஊ, இங்கே பாருங்கள் பா அப்படிங்கும்போது ஆ, மா அப்படிங்கும்போது ஆ, மா அப்படிங்கும்போது ஆ வருது. இதில் எந்த வருஷம் மா வருஷம் ஃபஸ்ட்டு வருமா, பா வருஷம் ஃபஸ்ட்டு வருமா? கங்க சங்க டன தன பம எரள வளர. அப்போ பவளம், அதுக்கப்புறம் மரகதம், மாணிக்கம், முத்து அப்படிங்கிறது தான் வரும். சரிங்களா? நான் வந்து இது வந்து நான்மணி மாலைன்னு கேட்டால் முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் கரெக்டு. இது அகர வரிசைனா பவளம், மரகதம், மாணிக்கம், முத்து. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே பாருங்க, வைகளும், வைகள், வைகுதல், வைகரைன்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வை வைன்னு இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க? க கன்னு இருக்குது. அப்போ க வரிசை பாருங்க, அதுக்கடுத்து என்ன இருக்குது? இல் இருக்குது. இங்கே இல் இருக்குது, இங்கே ரை இருக்குது, இங்கே வைகுதல் இருக்குது. சரிங்களா? வைகுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் பாருங்கள், அகர வரிசைப்படி என்ன வரும்? வை அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி கல், இங்கே கல் இருக்குது வந்துருச்சு. அப்போ ஐ அப்படிங்கிறது நமக்கு என்னப்பா வரும்? கடைசியாக தானே வரும். ஐ இ அதில் வந்து கடைசியாக தானே வருது. ஆ இப்போ வைகுதல். சரிங்களா? வைகுதல். இப்போ இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தோப்பு, துப்பு, தீர்ப்பு, தப்பு. அப்போ இதில் ஃபஸ்ட்டே நம்ம அடிச்சுட்டு போயிடலாம். த அப்படிங்கும்போது ஆ, தி அப்படிங்கும்போது ஈ. அப்போ ஆ இ உ ஓ. அப்போ என்ன வரும்? தப்பு, தீர்ப்பு, துப்பு, தோப்பு. எங்கே இருக்குது? தப்பு, தீர்ப்பு, துப்பு, தோப்பு சியில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. மீமிசை, முன்னீர், மொழிபெயர்ப்பு, மேடு பள்ளம், மனத்துயர். முன்னாடி தான் வந்து கொஸ்டின் வந்து ஈஸியாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இப்போலாம் வந்து கஷ்டமாக கேட்குறாங்க. சரிங்களா? காம்படிஷன் வந்து அதிகமாக அதிகமாக கொஸ்டினும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மாடரேட்டாக தான் வந்து கேட்குறாங்க. பாருங்கள், மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு தான் கரெக்டு. எப்படிங்க பாருங்கள், ஆ மா இம் கூட்டல் ஆ மா, மீ இம் கூட்டல் ஈ மீ. அப்போ ஆ இங்கே பாருங்க, ஆ இ உ இம் கூட்டல் உ மு, இம் கூட்டல் ஏ மே. அப்போ இப்பு கூட்டல் ஆ பா. சரிங்களா? சாரி, இப்பு கூட்டல் ஆ சொல்லிட்டேன். மேடு பள்ளம், அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு, இம் கூட்டல் ஓ மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? மோ. இப்போ ஆ இ உ ஏ அதுக்கப்புறம் ஓ வந்திருக்கு. இதுதான் வந்து சரியான பதில். அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சரியாக அமைந்து சொல்வரிசையை குறிப்பிடுக. அமிர்தம், அமிழ்து, அமிழ்தம், அமிழ்தல், ஈரம், ஈரல், ஈருயிர், ஈகை. இந்த மாதிரி கொடுத்துட்டு சரியாக அமைந்தது எதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, எல்லாமே வந்து அ ஆன் இருக்கு, மீ மீன் இருக்கு. பாருங்க, அமிழ்தம், அமிழ்து, அமிழ்தம், அமிழ்தன் இருக்கு. சரிங்களா? இது வந்து சரியா வந்து இல்லை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, ஈரம், ஈரல், ஈருயிர், ஈகை. சரிங்களா? இதில் பாருங்க, ஈரம், ஈரல், ஈருயிர், ஈகை. இதுவும் வந்து நமக்கு வந்து சரியாக வந்து கொடுக்கல. கண், கண்டம், கண்டு, கண்ணி. இதில் பாருங்க, தகடு, தகழி, தகவு, தகர். இதில் பார்த்தீங்கன்னா கங்கசங்க, டனத்தன, பம, எரள, வளல, ரண. ஓகேங்களா? தகடு, தகழி, தகவு, தகர். கண், கண்டம், கண்டு, கண்ணி. ஓகேங்களா? அப்போ கண் அப்படிங்கும்போது கண்ணு, அதுக்கப்புறம் என்னது டா, அதுக்கப்புறம் ஊ வரிசை. கங்க சங்க டன தன பம. டா போது இட்டு கூட்டல் ஆ டா, இட்டு கூட்டல் ஊ டூ, அதுக்கப்புறம் வந்து இன்னு கூட்டல் இ நீ வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ டா வரிசைக்கு அப்புறம் தான் நா வரிசை வரும். அந்த வரிசை தெரிஞ்சாதான் உங்களால் வந்து கரெக்டாக அடிக்க முடியும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ தானே பார்த்தோம், இது வந்து திரும்ப கேட்டிருக்காங்க. மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. அடுத்து பாருங்கள், செப்பு, இதுவும் நம்ம பார்த்தாச்சு. செடி, செப்பு, செல்வம், சென்னை. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு ஹேண்ட் ரிட்டனில் பார்த்தோம் அது. செடி, செப்பு, செல்வம், சென்னை. அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. காசு, கூரை. இங்கே பாருங்க, காசு, கூரை, கைப்பிடி, கிளி, கேணி. கா ஆ ஆக்கப்புறம் என்ன வரும்? ஈ வருமா? கி ஈ, அதுக்கப்புறம் கூ கூரை, அதுக்கப்புறம் கே கேணி, அதுக்கப்புறம் கைப்பிடி. ஓகேங்களா? இந்த வரிசை பி தான் வந்து சரி. அடுத்து பாருங்க, சங்கு. இங்கே பாருங்க, சீப்பு சங்கு சீலை சாவி. அப்போ சங்கு சா வரிசை தான் இருக்குது. இச்சு கூட்டல் ஆ சா, அப்போ சா சி. இங்கே பாருங்க, சங்கு சி வரணும், ஈ வரணும், அதுக்கப்புறம் தான் ஈ வரணும், அதுக்கப்புறம் தான் என்னது? ஃபஸ்ட்டு பாருங்க, சங்கு அப்படிங்கும்போது ஆ, சாவி அப்படிங்கும்போது ஆ, சங்கு சாவி, அதுக்கப்புறம் சிலை சீப்பு, அதான் வந்து சரி. அப்போ அ ஆ இ ஈ வரிசையில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உயிர்மெய் எழுத்துல அ ஆ இ ஈ வரிசையில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, வையம் வாழ்க்கை வீடு பேறு வெகுளாமை வேப்பிலை. ஓகேங்களா? இதில் பாருங்களேன், வை ஐ வா அப்படிங்கும்போது ஆ, வி அப்படிங்கும்போது ஈ, வே அப்படிங்கும்போது வே அப்படின்னா ஏ, வேப்பிலை அப்படிங்கும்போது ஏ. அப்போ வெகுளாமைக்கு அப்புறம் வேப்பிலை வரும். இது வந்து ஏ வரிசை. அதுக்கப்புறம் பாருங்கள், ஈ வரிசை இருக்கு, இங்கே ஆ வரிசை. அப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது ஆ ஃபஸ்ட்டு வருமா? வாழ்க்கை வீடு பேரு, அதுக்கப்புறம் தான் என்னது? வீடு பேருக்கு அப்புறம் வெகுளாமை வேப்பிலை, கடைசியாக தான் ஐ வரும். வையம் அப்படிங்கிறது கடைசியாக வரும். அப்போ பி தான் வந்து சரி. அடுத்து பாருங்க, அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. சார்பு சிறுகதை சூடாமணி செவ்வாழை சோளம். ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க பாருங்க, செவ்வாழை சோளம் சிறுகதை சார்பு சூடாமணி. இப்போ சா சா இச்சு கூட்டல் ஆ சா, இச்சு கூட்டல் இ, இங்கே பாருங்க சி சிறுகதை. சூ அப்படிங்கும்போது இச்சு கூட்டல் ஊ சூ, அதுக்கப்புறம் தான் வந்து என்ன வந்திருக்கு? ஓ வந்திருக்கு. சரிங்களா? சே ஏ, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஓ வந்திருக்கு. இச்சு கூட்டல் ஓ சோளம், இச்சு கூட்டல் ஏ சே. ஓகேங்களா? அப்போ எப்படி ஒரு ஆன்சர்? சார்பு சிறுகதை சூடாமணி. எங்கே இருக்குது? சூடாமணி செவ்வாழை சோளம். அடுத்து பாருங்க, அவ்வளோதாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இன்னுமே இருக்குது நிறையா. நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? நம்ம அடுத்தடுத்து வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்பேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தர்றேன். இதுதான் வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன, அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் வந்து எத்தனை எழுத்துக்கள் வந்து இருக்குது, அது என்னென்ன, அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வரிசை தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசை இங்கே இருக்கு பாருங்கள், இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வரிசையை தயவு செய்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இக்கு இங்கு இச்சு இந்து இட்டு இத்து இன்னு இருங்க பாருங்கள், இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இய்யி இரு இழ் யு இல் இல் இர் இன். சரிங்களா? இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் நீங்கள் அந்த வரிசையை மாறாமல் அப்படியே படித்து வச்சீங்க அப்படின்னா தான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிறத கரெக்டாக அடிக்க முடியும். ஓகேங்களா? நான் வந்து இப்படி தான் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். கங்கசங்க டனத்தன பம எரள வளலரண, அதுதான் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன். இப்படி படித்தா எனக்கு வந்து எனக்கு வந்து மறக்கலை. நீங்கள் இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து அப்படி படித்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஷார்ட்கட் உங்களுக்கு தெரியும்னா அப்படி வச்சு படிச்சுக்கிட்டாலும் சரி. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த கிளாஸில் நம்ம பொருந்தா சொல்லை கண்டறிதல் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? I wish you all success. Thank you.